சத்திய வேதம் பக்தரின் கீதம் சுத்தர்கள் போற்றும் பாதையின் தீபம் உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.
ஆதியாகமம் அதிகாரம் இருபத்தி எட்டு. ஈசாக்கு யாக்கோபை அழைத்து அவனை ஆசீர்வதித்து, நீ கானானியருடைய குமாரத்திகளில் பெண் கொள்ளாமல் எழுந்து புறப்பட்டு பதான் அராமில் இருக்கிற உன் தாயினுடைய தகப்பனாகிய பெத்துவேலுடைய வீட்டுக்கு போய் அவ்விடத்தில் உன் தாயின் சகோதரனாகிய லாபானின் குமாரத்திகளுக்குள் பெண் கொள் என்று அவனுக்கு கட்டளையிட்டான். சர்வ வல்லமையுள்ள தேவன் உன்னை ஆசீர்வதித்து நீ பல ஜன கூட்டமாகும்படி உன்னை பலுகவும் பெருகவும் பண்ணி தேவன் ஆபிரகாமுக்கு கொடுத்ததும் நீ பரதேசியாய் தங்குறதுமான தேசத்தை நீ சுதந்திரித்துக் கொள்ளும்படி ஆபிரகாமுக்கு அருளிய ஆசீர்வாதத்தை உனக்கும் உன் சந்ததிக்கும் அருளுவாராக என்று சொல்லி ஈசாக்கு யாக்கோபை அனுப்பிவிட்டான். அப்பொழுது அவன் பதான் அராமில் இருக்கும் சீரியா தேசத்தானாகிய பெத்துவேலுடைய குமாரனும் தனக்கும் ஏசாவுக்கும் தாயாகிய ரெபெக்காளின் சகோதரனுமான லாபானிடத்துக்கு போக புறப்பட்டான். ஈசாக்கு யாக்கோபை ஆசீர்வதித்து ஒரு பெண்ணை கொள்ளும்படி அவனை பதான் அராமுக்கு அனுப்பினதையும் அவனை ஆசீர்வதிக்கையில் நீ கானானியருடைய குமாரத்திகளில் பெண் கொள்ள வேண்டாம் என்று அவனுக்கு கட்டளையிட்டதையும் யாக்கோபு தன் தகப்பனுக்கும் தன் தாய்க்கும் கீழ்ப்படிந்து பதான் அராமுக்கு புறப்பட்டு போனதையும் ஏசா கண்டதினாலும் கானானிய குமாரத்திகள் தன் தகப்பனாகிய ஈசாக்கின் பார்வைக்கு ஆகாதவர்கள் என்பதை ஏசா அறிந்ததினாலும் ஏசா இஸ்மவேலிடத்துக்கு போய் தனக்கு முன்னிருந்த மனைவிகளுமன்றி ஆபிரகாமுடைய குமாரனாகிய இஸ்மவேலின் குமாரத்தியும் நெபாயோத்தின் சகோதரியுமாகிய மகலாத்தையும் விவாகம் பண்ணினான். யாக்கோபு பெயெர்செபாவை விட்டு புறப்பட்டு ஆரானுக்கு போக பிரயாணம் பண்ணி ஒரு இடத்திலே வந்து சூரியன் அஸ்தமித்தபடியினால் அங்கே ராத்தங்கி அவ்விடத்து கற்களில் ஒன்றை எடுத்து தன் தலையின் கீழ் வைத்து அங்கே நித்திரை செய்யும்படி படுத்துக்கொண்டான். அங்கே அவன் ஒரு சொப்பனம் கண்டான். இதோ ஒரு ஏணி பூமியில வைக்கப்பட்டிருந்தது. அதன் நுனி வானத்தை எட்டியிருந்தது. அதிலே தேவ தூதர் ஏறுகிறவர்களும் இறங்குகிறவர்களுமாயிருந்தார்கள். அதற்கு மேலாக கர்த்தர் நின்று, நான் உன் தகப்பனாகிய ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனுமாகிய கர்த்தர், இப்படுத்திருக்கிற பூமி உனக்கும் உன் சந்ததிக்கும் தருவேன். உன் சந்ததி பூமியின் தூளை போலிருக்கும். நீ மேற்கேயும் கிழக்கேயும் வடக்கேயும் தெற்கேயும் பரம்புவாய். உனக்குள்ளும் உன் சந்ததிக்குள்ளும் பூமியின் வம்சங்களெல்லாம் ஆசீர்வதிக்கப்படும்.
நான் உன்னோடே இருந்து நீ போகிற இடத்திலெல்லாம் உன்னை காத்து இந்த தேசத்துக்கு உன்னை திரும்பி வர பண்ணுவேன். நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை என்றார். யாக்கோபு நித்திரை தெளிந்து விழித்த போது, மெய்யாகவே கர்த்தர் இந்த இடத்தில் இருக்கிறார், இதை நான் அறியாதிருந்தேன் என்றான். அவன் பயந்து, இந்த ஸ்தலம் எவ்வளவு பயங்கரமாய் இருக்கிறது, இது தேவனுடைய வீடே அல்லாமல் வேறல்ல, இது வானத்தின் வாசல் என்றான். அதிகாலையில் யாக்கோபு எழுந்து தன் தலையின் கீழ் வைத்திருந்த கல்லை எடுத்து அதை தூணாக நிறுத்தி அதன் மேல் எண்ணெய் வார்த்து இந்த ஸ்தலத்திற்கு பெத்தேல் என்று பெயரிட்டான். அதற்கு முன்னே அவருக்கு லூஸ் என்னும் பெயர் இருந்தது. அப்பொழுது யாக்கோபு, தேவன் என்னோடு இருந்து நான் போகிற இந்த வழியிலே என்னை காப்பாற்றி உண்ண ஆகாரமும் உடுக்க வஸ்திரமும் எனக்கு தந்து என்னை என் தகப்பன் வீட்டுக்கு சமாதானத்தோட திரும்பி வர பண்ணுவாரானால் கர்த்தர் எனக்கு தேவனாயிருப்பார். நான் தூணாக நிறுத்தின இந்த கல் தேவனுக்கு வீடாகும். தேவரீர் எனக்கு தரும் எல்லாவற்றிலும் உமக்கு தசம பாகம் செலுத்துவேன் என்று சொல்லி பொருத்தனை பண்ணி கொண்டான். ஆதியாகமம் இருபத்தி எட்டாவது அதிகாரத்திலிருந்து நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய சில முக்கியமான பாடங்களை பார்க்கலாம். நான் ஏழு குறிப்புகளை இதில் உங்கள் முன்பாக வைக்க விரும்புகிறேன். முதலாவது காரியம், தேவனுடைய வாக்குத்தத்தங்கள் நிரந்தரமானவை. ஆதியாகமம் இருபத்தெட்டுல பதிமூன்றுலேருந்து பதினைந்து, யாக்கோபின் கனவிலே தேவன் ஆபிரகாம் மற்றும் ஈசாக்குக்கு அளித்த வாக்குறுதிகளை மறுபடியும் உறுதிப்படுத்துகிறார். தேவனுடைய வாக்குத்தத்தங்கள் காலத்தையும் சூழ்நிலைகளையும் கடந்து நிறைவேறுகிறது என்பதை பார்க்கிறோம். ஆபிரகாம் மறைந்து விட்டாலும் தேவன் அந்த வாக்குத்தத்தங்களை, வாக்குறுதிகளை நிறைவேற்றுவதில் உண்மையுள்ளவராக இருக்கிறார். இரண்டாவதாக, தேவன் எங்கும் இருக்கிறார். இருபத்தெட்டு எட்டு பதினாறில் யாக்கோபு உண்மையாகவே இந்த இடத்தில் தேவன் இருக்கிறார், நான் இதை அறியவில்லை என்று சொல்கிறார். தேவன் குறிப்பிட்ட இடங்களுக்கு மட்டும் கட்டுப்பாடு உள்ளவர் அல்ல, எங்கும் வியாபித்திருக்கிறவர். நாம் எங்கு சென்றாலும் அவர் நம்முடனே இருக்கிறவராகவே இருக்கிறார். மூன்றாவதாக, தேவன் தம்முடைய மக்களை காப்பாற்றுகிறார். யாக்கோபுக்கு தேவன் தாமே நான் உன்னுடனே இருக்கிறேன், நீ செல்லும் எங்கும் உன்னை காப்பாற்றுவேன் என்று உறுதி தருகிறார். பதினைந்தாவது வசனத்தில் அவ்விதமாக தேவன் சொல்லுகிற காரியத்தை பார்க்கிறோம்.
தேவன் அழைத்தவர்களை அவர் எங்கும் காப்பாற்றுகிறவரும் துன்பங்களின் வழியாய் நடந்தாலும் அவர்களுக்கு பாதுகாவலாக அவர் இருக்கிறவராக இருப்பதை குறித்து நாம் பார்க்கிறோம். நான்காவதாக, இவ்விதமாக தேவன் யாக்கோபை சந்தித்த பொழுது யாக்கோபு இவ்விதமாய் செயல்படுகிறார் என்பதை பார்க்கிறோம். இங்கு தேவன் தாமே தேவன் சந்தித்த இடத்தை யாக்கோபு நினைவு கூறும் வண்ணமாக அடையாளமாக ஒரு தூணை அமைத்து அதை அவன் அவ்விதமாக அவனுடைய வாழ்க்கையில் அதை முக்கியப்படுத்துகிறதை குறித்து நாம் பார்க்கிறோம். இந்த காரியத்தில் இவ்விதமாக தேவன் யாக்கோபை வழியில் சந்தித்து இவ்விதமாக யாக்கோபுக்கு கொடுத்த அருமையான தைரியத்தையும் வாக்குத்தத்தங்களையும் அவன் கண்டபொழுது அவன் அங்கு தன்னை அர்ப்பணிப்பதிலும் தன்னுடைய நன்றியுள்ள உணர்வையும் வெளிப்படுத்தும் முகமாக அந்த தூணை அமைத்து அவன் தேவனை மகிமைப்படுத்துகிறான். ஐந்தாவதாக, யாக்கோபு ஒரு பரிபூர்ணமானவன் அல்ல. தகப்பனும் இன்னுமாக சகோதரனையும் ஏமாற்றியவன். ஆனால் தேவன் அந்த யாக்கோபை தெரிந்து கொண்டிருக்கிறார். தேவன் நம்முடைய வாழ்க்கையில அவருடைய வாக்குத்தத்தங்களையும் வார்த்தைகளையும் நிரூபிக்க நம்முடைய வாழ்க்கையில தகுதியான ஒரு காரியத்தை, பரிபூர்ணத்தை எதிர்பார்க்கிறவர் அல்ல. அவர் உண்மையுள்ளவராய் தம்முடைய வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றுகிறதில் அவர் செயல்படுகிறவராகவே இருக்கிறார். ஆறாவதாக, இந்த இடத்தில் பெத்தேல் என்று யாக்கோபு பெயரிடுகிறார். இந்த இடத்தில் தேவன் தாமே இருக்கிறார் என்ற ஒரு உணர்வோடும் பயபக்தியோடும் இந்த தேவன் அவருடைய வாழ்க்கையில் ஒரு சாதாரணமான இடத்தை ஒரு புனிதமான சந்திப்பின் இடமாக தேவனுடைய பிரசன்னத்தை நினைவு கூறும்படியாக செயல்படுகிறதை நாம் பார்க்கிறோம். இது தேவனுடைய வீடு என்று சொல்லி இந்த இடத்துல ஹவுஸ் ஆஃப் காட் யாக்கோபு ஆண்டவரை தொழுது கொள்கிறார். ஏழாவதாக, விசுவாசம் எப்பொழுதும் செயலில் காணப்பட வேண்டும். இவ்விதமாக தேவன் யாக்கோபை சந்தித்த பொழுது தன்னுடைய உடைமைகளில் பத்தில் ஒரு பங்கை தேவனுக்கு அர்ப்பணிக்க ஒப்புக் கொடுக்கிறதை பார்க்கிறோம். உண்மையான விசுவாசம் செயலில் வெளிப்பட வேண்டும். இது அர்ப்பணிப்பை காட்டுகிறதாக இருக்கிறது. ஆகவே இந்த இருபத்தி எட்டாவது அதிகாரத்தில் தேவன் தம்முடைய மக்களை தேர்ந்தெடுத்து வழிநடத்தி காக்கிறார் என்பதையும், வாக்குறுதிகளை வாக்குத்தத்தங்களை நிறைவேற்றுகிறவராக இருக்கிறார் என்பதையும், அதே விதமாக அவருடைய இந்த உன்னதமான செயலுக்கு நாம் நம்முடைய வாழ்க்கையில் அர்ப்பணிப்பையும் ஒப்புக் கொடுத்தலையும் அவரை சார்ந்து விதமாக அந்த இடத்தில் தன்னை ஒப்பு கொடுப்பதை தேவன் எதிர்பார்க்கிறார் என்பதை குறித்து நாம் பார்க்கிறோம். நாளை தினத்தில் அடுத்த அதிகாரத்தின் மூலமாக நாம் மறுபடியும் சந்திப்போம். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. நன்றி.
சத்திய வேதம் பக்தரின் கீதம் சுத்தர்கள் போற்றும் பாதையின் தீபம் உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.